ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். உன்னையன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே. உன்னையன்று அழைத்ததும் நாமே, உரிய பெயரை வைத்ததும் நாமே. உன்னையன்று மீட்டதும் நாமே, உனது துணையாயிருப்பதும் நாமே. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, ஒடுக்கப்பட்டோர் உரிமை பெற வேண்டும், ஏழைகள் வாழ்க்கையில் ஏற்றம் பெற வேண்டும். இதுவே இயேசுவின் பணியாக இருந்தது. அதுவே நமது பணியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய மைய சிந்தனையாக அமைகின்றது. ஒரு கம்பெனியை தொடங்க இருக்கின்றவர்கள் இதனை தொடங்குவதன் நோக்கம் என்ன என்று சிந்தித்துவிட்டு அந்த கம்பெனிக்கான இலக்கை கண்டுபிடிப்பார்கள். வழக்கமாக நாம் ஒரு நிறுவனத்திற்கு செல்லுகின்ற பொழுது அங்கே அவர்கள் மிஷன், விஷன், ஸ்டேட்மெண்ட் போன்ற விவரங்கள் அடங்கிய ஒரு பலகையை தொங்கவிட்டிருப்பதை பார்க்கலாம். எதனை நோக்கி செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும், அந்த இலக்கை அடைவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன என்று சிந்தித்து செயல்படுவதற்காக ஒரு உதவியாக அந்த சார்ட்டை அவர்கள் வைத்திருப்பார்கள்.
அன்பிற்குரியவர்களே, ஒரு தேர்தல் வருகிறது என்றால் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களது கொள்கைகளை திட்டமிட்டு செயல்முறைப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு அவர்கள் திட்டமிட்டதை கூட்டங்களில் மக்கள் முன் வைப்பார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், எங்களுடைய இலக்கு என்ன என்பதை அவர்கள் அறிந்து அந்த இலக்கை அடைய அவர்கள் இரவு பகலாக செயல்படுவதை நாம் பார்க்கலாம். வெற்றி பெற்ற பிறகு சொன்னதை செய்கின்ற தலைவர்களும் உண்டு, கண்டுகொள்ளாமல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட தலைவர்களும் உண்டு என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நேற்றைய தினம், அதாவது 2-3 நாட்களுக்கு முன்னதாக 20ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாம் முறையாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றதை நாம் பார்க்கிறோம். இவரும் தன்னுடைய தேர்தலுக்கு முன்னாலும் அதிபராக பொறுப்பெடுத்த பிறகும் பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை நாம் தொலைக்காட்சியிலும் செய்திகளிலும் பார்த்து கொண்டிருந்தோம். அமெரிக்காவின் பொற்காலம் இப்போது தொடங்குகிறது, அமெரிக்காவின் சுதந்திர காலம் இப்போதுதான் என்று அவர் தன்னுடைய இலக்கு, குறிக்கோள் இவைகளை முன்னிலைப்படுத்தி அவர் சொற்பொழிவாற்றியதை நாம் கேட்டிருக்கிறோம். பல்வேறு சட்டங்களுக்காக அவர் கையெழுத்து போட்டிருக்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. அன்பிற்குரியவர்களே, பல மக்கள் அதை வரவேற்றிருக்கின்றார்கள், ஒரு சில பேர் அதற்கு எதிர்ப்பும் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் இது போன்ற நிலை அரசியலில் மட்டுமல்ல, மற்ற நிலைகளிலும் இது போன்ற நிலையை இருப்பதை நாம் பார்க்கலாம். துறவற வாழ்க்கையாக இருந்தாலும், குருத்துவ வாழ்க்கையாக இருந்தாலும், சாதாரண மக்களுடைய வாழ்க்கையாக இருந்தாலும், அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். அந்த இலக்கு என்பது நம்மிடம் வாழுகின்ற ஏழை எளிய மக்கள் மீது அக்கறை செலுத்துவதாகவும், அவர்கள் வாழ்க்கையை வளப்படுத்த முன்னெடுக்கின்ற சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்பதை அது சுட்டி காட்டுவதாக இருப்பதை நாம் பார்க்கலாம். ஏழை எளிய மக்கள் நல்வாழ்வு பெற உழைக்கின்றவர்கள் நம்மில் எத்தனை பேர்? நம் மத்தியில் ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமையோடு வாழ வேண்டும், சுதந்திரத்தோடு வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக, அவர்களின் உரிமைகளுக்காக போராடுகின்றவர்கள் எத்தனை பேர்? நம்மை நாமே கேட்டு பார்க்க இந்த ஞாயிறு அழைப்பு விடுக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, வழக்கமாக நாம் சிந்திப்போம். எல் சல்வதோர் என்பது மத்திய அமெரிக்காவில் உள்ள ஒரு நாடு. இங்கே ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். 1979ஆம் ஆண்டு அருள் பணியாளர் கிராந்தே என்ற ஒரு இளம் குருவானவர் அந்த ஏழை எளிய மக்களுடைய குரலாக ஒலித்தார். அதாவது அந்த மக்கள் சுதந்திரம் பெற வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், ஆளுகின்ற அரசு தலைவர்கள் அதை காதில் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக அவர் ஒலித்துக் கொண்டிருந்தார், போராடி கொண்டிருந்தார். மக்களுக்காக உரிமை குரல் கொடுத்ததால் அரசு அந்த இளம் குருவை சுட்டுக் கொன்றது. அன்பிற்குரியவர்களே, அவர் இலக்கிலிருந்து ஒருபோதும் அவர் விலகவில்லை. அந்த மக்களுக்காக தன் உயிரை கொடுத்து சான்று பகர்ந்தார். அப்போதுதான் ஆயராக பொறுப்பேற்றவர் ஆஸ்கர் ரொமேரோ என்ற ஒரு ஆயர். அரசு நினைத்தது, இளங்குருவை கொன்றுவிட்டோம், இனி வருபவர்கள் பயந்து விடுவார்கள், அமைதியாகி விடுவார்கள் என்று தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள். ஆனால் அவர்களின் கணக்கு பொய்த்து போனது என்பதுதான் உண்மை. பேராயரோ ஏழைகளின் பாதுகாவலராக, அவர்களின் குரலாக, அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்றவராக மாறினார். இராணுவம் அல்லது அரசாங்கம் ஏற்பாடு செய்த எந்த நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. எனவே அரசு வழக்கம் போல தங்களை எதிர்க்கின்றவர்களை ஒழித்து விடுவது போல மார்ச் மாதம் 24ஆம் தேதி 1980ஆம் ஆண்டு மாலை 6:45 மணிக்கு அங்கே இருந்த மருத்துவமனை சிற்றாலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த போதே சுட்டுக் கொல்லப்பட்டு உயிரிழந்து மறை சாட்சியானார். அன்பிற்குரியவர்களே, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி 2018ஆம் ஆண்டில் நம் திருத்தந்தையால் அவர் புனிதராக உயர்த்தப்பட்டார். காரணம், அவர் லட்சியவாதியாக இலக்கை நோக்கி பயணித்தார். அந்த இலக்கிற்காக தன் தலைவனாம் இயேசுவைப் போல உயிரை கையளித்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்வு பெறுவதற்காக அவர் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார். அதற்காகத்தான் அவர் புனிதராக உயர்த்தப்பட்டார். இவருடைய கொள்கை வாழ்வுதான் இன்றைய நற்செய்தி. அதுவே இயேசுவின் கொள்கை முழக்கமாக இருந்தது. அதனைத்தான் அவரின் சீடர்களாகிய நாம் பின்பற்ற வேண்டிய கொள்கையாக, திட்டமாக இருக்க வேண்டும் என்று நம் தலைவனாம் இயேசு எதிர்பார்க்கின்றார். இன்றைய முதல் வாசகம், நற்செய்தி வாசகமும் கூறுகின்ற செய்தி என்னவென்றால், பொதுமக்கள் முன்னிலையில் திருநூல் வாசிக்கப்படுகின்றது. அது வெறுமனே வாசிக்கப்படவில்லை, மாறாக அந்த வாசகம் எப்பேற்பட்ட சவாலை மக்கள் முன் வைத்தது என்பதையும் அது எடுத்து காட்டுவதை நாம் பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகமானது இறைவாக்கினர் நெகேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. 70 ஆண்டுகள் பாபிலோனியாவில் அடிமைத்தனமாக வாழ்ந்து வருகின்றார்கள் இஸ்ராயேல் மக்கள். அப்போது பாரசீக மன்னன் சைரஸ் பாபிலோனியாவை வென்று விடுகின்றான். அங்கு அடிமைகளாக இருந்த யூதர்களுக்கு அவன் விடுதலை அறிவிக்கின்றான். யூதர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு செல்லலாம் என்று அனுமதி கொடுக்கின்றான். அவ்வாறு அனுமதி பெற்ற அந்த இஸ்ராயேல் மக்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு, தாய் மண்ணிற்கு திரும்பி வருகின்றவர்கள் இடிந்து போய்விடுகின்றார்கள். காரணம், அவர்கள் உயிராக நினைத்திருந்த எருசலேம் தேவாலயத்தை இடித்து போட்டுவிட்ட நிலையை பார்க்கின்றார்கள். எருசலேம் தேவாலயம் மட்டுமல்ல, எருசலேம் மதிலையும் அவர்கள் உடைத்து விட்டார்கள். எனவே மீண்டு வந்தவர்கள் அந்த தேவாலயத்தையும் எருசலேம் மதிலையும் கட்டி எழுப்ப விரும்புகின்றார்கள். இதனை செய்வதற்கு இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்தான் எஸ்ரா என்ற குருவும் நெகேமியா என்ற ஆளுநனும். அன்பிற்குரியவர்களே, இவர்களுக்கு அதிகாரமும் கொடுத்து தேவையான பொருளுதவியும் கொடுத்து உதவுகிறான் சைரஸ் மன்னன். இந்த நிலையில்தான் குரு எஸ்ரா அனைத்து மக்களையும் முதிர்ச்சி பெற்ற இளைஞர்களையும் அழைத்து அவர்களுக்கு முன்னால் திருநூலை வாசித்து அதற்கான விளக்கத்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இன்று இதுபோன்ற காரியங்கள் நம்முடைய குடும்பங்களில் வாசிப்பது கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு விளக்கம் கொடுப்பது கிடையாது. குடும்பத்தில் ஜெபிப்பது கூட கிடையாது. குடும்பத்திலே ஜெப உணர்வுகள் இல்லாமல் வாழுகின்ற நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் எப்படி இறைவனை மீறி வாழ்ந்தார்கள், அதற்கு தண்டனையாக கிடைத்ததுதான் அடிமைத்தனம். அவர்களின் மனமாற்றம் அவர்களுக்கு மீண்டும் விடுதலையை கொடுத்தது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை கேட்டு இறைவன் அவர்களை விடுவிக்க முன் வருகின்றார். ஏழைகளின் சார்பாகவே கடவுள் இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த வாசகத்தின் மூலமாக நாம் உணர அழைக்கப்படுகின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாவது வாசகமானது கடந்த வாரத்தின் தொடர்ச்சியாக அமைவதை நாம் பார்க்கலாம். கொரிந்து நகரமானது பல்வேறு மக்களை கொண்டது. அவர்களுக்குள் பல பிளவுகள், போட்டி பொறாமைகள் முளைக்க ஆரம்பித்து விட்டன. இந்த போட்டி பொறாமை கொண்டவர்களாய் அவர்கள் இருந்ததால் நிச்சயமாக அவர்களிடம் ஒற்றுமை இருக்க வாய்ப்பே இல்லை. எனவேதான் ஒற்றுமை இல்லாமல் பிளவுபட்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த கொரிந்திய மக்களை ஒன்றாக்க விரும்புகின்றார், புதிய சக்தியாக உருவாக்க விரும்புகின்றார் பவுலடியார். அதனைத்தான் கடந்த வாரம் நாம் பார்த்தோம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் ஒருவரே, ஆனால் செயல்பாடுகள் பல வகை, அருள் கொடைகள் பல வகை என்று பார்த்தோம். உடல் ஒன்று, உறுப்புக்கள் பல என்றாலும் அத்தனை உறுப்புகளும் தங்கள் தங்கள் கடமைகளை சரிவரச் செய்தாலே போதும். எந்த ஒரு உறுப்பும் மற்ற உறுப்புகளை மட்டமாகவோ கீழ்த்தரமாகவோ அல்லது பயனற்றது என்றோ கருதாமல் அனைத்து உறுப்புகளும் ஒன்றோடொன்று இணைந்து செயல்படும் போதுதான் அது முழுமை அடையும் என்பதை கற்றுத்தருகின்றார் பவுலடியார். அதுபோல கொரிந்தில் உள்ள பல்வேறு விதமான மக்களும் தங்களுக்கு இறைவன் கொடுத்த கொடைகளை சரியாக பயன்படுத்தி அந்த சமுதாயத்தை உயர்த்த பயன்படுத்த வேண்டும், பாடுபட வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த வாசகம் நமக்கு பல படிப்பினைகளை உறுதியாக கற்றுக் கொடுக்கின்றது. நமக்குள்ளும் பல பிளவுகள் இருக்கின்றது. நம்மை விட்டு பிரிந்து போனவர்கள் இப்ப இன்றைய காலகட்டத்தில் ஒரு முதிர்ச்சி இல்லாத பேச்சுக்களை பேசுவதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உண்மையான கிறிஸ்துவின் சீடனாக ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் பிறரை மட்டம் தட்டாமல் தங்களுடைய பணியை செய்ய வேண்டும். தங்களுடைய இலக்கு என்ன? நற்செய்தியை பறைசாற்றுவது, கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பை இந்த மக்களுக்கு அறிவிப்பது. இதுதான் ஒரு உண்மையான திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனின் இலக்காக இருக்க வேண்டுமே ஒழிய மற்ற கிறிஸ்தவனுடைய செயல்பாடுகளை தேவையில்லாமல் குத்தி காட்டுவது, இல்லாது பொல்லாதது சொல்லி தாங்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்று மார்தட்டிக் கொள்வது, இது போன்ற ஒரு அசிங்கமான செயல்களை அவர்கள் செய்வதை விட்டுவிட்டு தங்களுடைய இலக்கை நோக்கி இயேசு என்ற நாமம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தை கேட்டு மனமாற்றம் பெற விரும்புகின்றவர்கள் கிறிஸ்துவின் நாமத்தினால் திருமுழுக்கு பெற வேண்டும். அதை இலக்காக வைத்து செயல்பட்டாலே போதுமானது அன்பிற்குரியவர்களே. ஆனால் இன்று அப்படி இல்லை. ஒருவர் கூறியிருக்கின்றார், கத்தோலிக்க மதம்தான் உண்மையாக பிரிந்து போன சபை என்று. எவ்வளவு ஒரு கேலிக்கூத்தான ஒரு பேச்சாக இருக்கிறது அன்பிற்குரியவர்களே. இவருடைய இலக்கு என்ன? உண்மையான கத்தோலிக்கத்தை சார்ந்தவர்களை காயப்படுத்தி காயப்படுத்தி இது போன்ற கீழ்த்தரமான ஒரு பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக அவர்கள் எதை சாதிக்க விரும்புகிறார்கள் என்று தெரியவில்லை. உண்மையில் அவருடைய இலக்கு என்பது கத்தோலிக்க மதத்தை மட்டம் தட்ட வேண்டும், அங்கிருக்கின்றவர்களை பிரித்து கொண்டு வர வேண்டும் என்பதா, அல்லது உண்மையாகவே அவர்கள் கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதா? கிறிஸ்து கூறுகிறார், நானும் யாரையும் தீர்ப்பிட மாட்டேன், இனிமேல் பாவம் செய்யாதே என்று. ஆனால் இவர்கள் பிறரை கண்டிக்கின்ற, பிறரை நியாயம் தீர்க்கின்ற ஒரு நியாயவாதியாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார்களே ஒழிய தங்களுடைய உண்மையான இலக்கை அவர்கள் மறந்துவிட்டு மனம் போன வாழ்க்கை வாழ்வதையும் பிறரை காயப்படுத்துவதையே குறியாக இலக்காக கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்டவர்களால் எப்படி உண்மையான கிறிஸ்துவை பிறருக்கு அறிவிக்க முடியும்? அன்பிற்குரியவர்களே, அது கத்தோலிக்க குருக்களாக இருந்தாலும் சரி, பிறராக இருந்தாலும் சரி, நம்முடைய இலக்கு எதையோ அதை நோக்கியே நாம் பயணிக்க வேண்டும். கிறிஸ்துவை அறிவிக்கின்ற சக்தியாக மட்டுமே நாம் மாற வேண்டும். எல்லோருக்கும் இறைவன் அருள் ஆசிரியை கொடுத்திருக்கின்றார், கொடைகளை கொடுத்திருக்கின்றார். எல்லா கொடைகளும் கொடுக்கப்பட்டது பொது நன்மைக்காகவே தவிர தனிப்பட்ட நன்மைக்காக அல்ல என்பதை உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும், ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்ற கிறிஸ்தவனும் உணர்ந்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சிறு வயதில் திருமுழுக்கு பெற்றிருந்தாலும் முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றிருந்தாலும் இது ஒரு அடையாளம் என்பதை உணர்ந்து பார்க்க வேண்டும். எல்லாமே கிறிஸ்துவின் பிள்ளைகளாக நம்மை மாற்றுகிற சக்தி என்பதை உணர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட திறமையை சரியாக பயன்படுத்தி கிறிஸ்துவை அறிவிக்க நாம் அதை பயன்படுத்த வேண்டுமே ஒழிய கிறிஸ்தவர்களை மனம் நோகச் செய்வதற்காக அல்ல என்பதை உணர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக என் உடம்பில் ஒரு உறுப்பு ஊனம் என்றால் அதற்காக அந்த உறுப்பு தேவையில்லை என்று நாம் வெட்டி விடுவோமா? நமது கண்ணில் குறை இருக்கிறது என்பதற்காக கண்ணை பிடுங்கி விடுவோமா? இப்படித்தான் அன்பிற்குரியவர்களே, திருச்சபை என்பது எல்லா நபர்களையும் உள்ளடக்கிய ஒரு அங்கம். ஒவ்வொருவரும் கரங்களாக, கால்களாக, கண்களாக, காதுகளாக இருந்து நாம் செயல்பட வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல, பல உறுப்புகளால் ஆனது. அதைத்தான் பவுலடியார் மிக தெளிவாகவே கூறுகிறார். எனவே அவர் கூறுகிறார், யூதரானாலும் கிரேக்கரானாலும் அடிமைகளானாலும் உரிமை குடிமக்களானாலும் நாம் எல்லோரும் ஒரே தூய ஆவியால் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம். அந்த ஒரே ஆவியையே பானமாக பெற்றோம். ஆனால் இவர்கள் அதனை பிரித்து துண்டுபடுத்துகின்ற ஒரு தீய சக்திகளாக இருப்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நாமும் அவர்களைப் போல இல்லாமல் நல்லவர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். நற்செய்தியில் பார்க்கின்றோம், இயேசு தூய ஆவியின் வல்லமை உடையவராய் வந்து தொழுகை கூடத்தில் ஏசாயாவின் ஏட்டுச் சுருளோடு கொடுக்கப்பட்ட போது அதனை மக்கள் முன் வாசிக்க அந்த தொழுகை கூடத்திலே முன் வருவதை பார்க்கிறோம். யூதர்களுக்கு முக்கியமான ஆலயம் எருசலேம் தான். ஆனால் ஒவ்வொரு 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருந்தால் அங்கே ஒரு தொழுகை கூடம் அமைத்து அங்கே ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்க வேண்டும். அவர்கள் கேட்டார்கள். எவ்வாறு இன்று பங்குகளில் நாம் அன்பியங்களை தொகுத்து வைத்திருக்கின்றோமோ, அன்பியங்களில் நாம் இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும் என்று திருச்சபை விரும்புகின்றதோ, அதுபோல யூத தொழுகை கூடங்களில் அந்த ஏட்டுச்சுருள் வாசிக்க வேண்டும். ஆண்டவரின் வார்த்தையை வாசிக்கும் போது எழுந்து நின்றும் அதனை விளக்கும் போது உட்கார்ந்து கொண்டும் இருக்க வேண்டும். அதுதான் யூத கலாச்சாரம். அதைத்தான் நாம் கத்தோலிக்க திரு அவையிலே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இறை வார்த்தை வாசிக்கும் போது கேட்க வேண்டும் என்று சொல்வது அதற்காகத்தான். அதுபோலத்தான் இயேசுவும் எழுந்து இறை வார்த்தையை வாசித்துவிட்டு, இன்று நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, அவர் வாசித்த செய்திதான் அவர் பணியின் சாராம்சம். அவர் வாசித்த அந்த செய்திதான் அவருடைய இலக்கு என்ன என்பதை அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டியது. அவர் எதனை செய்ய இந்த உலகிற்கு வந்தார் என்பதையே அதில் வாசித்தார். இதனை வெளிப்படுத்தவே அவரை ஆவியானவரால் நிரப்பி அழைத்து கொண்டு வருகின்றார் என்பதை நாம் பார்க்கலாம். அவருடைய கொள்கை முழக்கம் என்ன என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் வருகிறதா? அவர் கூறுவதை பாருங்கள். ஆண்டவரின் ஆவி என்மேல் உள்ளது, ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க, சிறைப்பட்டோர் விடுதலை பெறுவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்று அறிவிக்க, ஒடுக்கப்பட்டோர் விடுதலை பெறுவர் என்று அறிவிக்க, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க என்று இந்த லட்சியங்களை அவர் முன்வைத்து அந்த லட்சியத்திற்காக தன் உயிரை கொடுத்து கல்வாரி மலையிலே அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் மீட்பை கொண்டு வந்த கடவுள்தான் நம்முடைய கல்வாரி நாயகன், லட்சிய நாயகன் என்பதை மறந்துவிட வேண்டாம். இவைகளே மீட்பரின் பணி, இவைகளே அபிஷேகம் செய்யப்பட்டவரின் பணி. அன்பிற்குரியவர்களே, இதே பணிகளை தொடர்ந்து ஆற்றுவதற்காகத்தான் அந்த சீடர்களை அழைத்தவர் இன்று நம்மையும் திருமுழுக்கினால் அவர் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே இந்த அழைத்தலின் மேன்மையை, நோக்கத்தை நாம் மறந்து விடாமல், எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், எந்த பணியை நாம் செய்ய வேண்டும், நம்முடைய இலக்கு என்ன, என்னுடைய நோக்கம் என்ன என்பதை நன்றாக உணர்ந்தவர்களாய் ஏழைகள் சார்பாக நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து உழைக்கின்ற ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக சமுதாயத்தை துண்டாடாமல், குறிப்பாக திருச்சபையை இன்னும் மென்மேலும் பிளவுபடுத்தாமல் ஒன்றுபடுத்துகின்ற ஒற்றுமைப்படுத்தும் கருவிகளாக நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும் என்று இறைவன் அழைப்பு விடுக்கின்றார். இதுதான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற விடுக்கின்ற அழைப்புச் செய்தி அன்பிற்குரியவர்களே. எனவே நாமும் ஒடுக்கப்பட்டவரின் குரலாக மாறுவோம். கிறிஸ்துவின் மீட்பு திட்டத்தை தொடர்ந்து இந்த உலகத்திற்கு கொண்டு வருவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிக்கட்டும், எல்லா மக்களையும் ஆசிர்வதிக்கட்டும். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி. இன்னும் இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்குமானால் பிறரோடு பகிர்ந்து கொண்டு இன்னும் பலரும் கேட்க பயன்பெற உதவி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you.